யுவராணி, கோவை மாவட்டம், அதாவது மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள பகுதிகளில் அடிக்கடி வனவிலங்குகள் வெளியேறுவது வாடிக்கையாகி வருகிறது. குறிப்பாக காட்டு யானைகள் வெளியேறி குடியிருப்புகளுக்கு புகுவதால் அடிக்கடி வனவிலங்கு வனவிலங்கு மற்றும் மனித மோதல்கள் ஏற்படுகின்றன. இதன் காரணமாக உயிரிழப்புகளும் நடந்து வருவதை பார்க்க முடிகிறது. இதன் ஒரு பகுதியாக நேற்றைய தினமும் இதே போன்ற ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. குறிப்பாக கோவை விராலியூர் பகுதியில் நேற்று இரவு எட்டு மணி அளவில் ஒற்றை காட்டு யானை ஒன்று புகுந்திருக்கிறது. அப்போது அந்த பகுதியில் கூடிய அந்த பெருமாள் கோவில் என்று சொல்லக்கூடிய பகுதியில் பூசாரியாக கடந்த நான்கு மாதமாக பாஸ்கரன் என்பவர் பணி பணி அதாவது பூசை பூசை செய்து வருகிறார். அவர் நேற்று இரவு எட்டு மணி அளவில் கோவிலுக்கு சென்றிருக்கிறார். அப்போது அந்த ஒற்றை காட்டு யானை தாக்கியதில் அவர் படுகாயமடைந்திருக்கிறார். அதாவது இரு அவரது இரு கால்களிலும் காயம் ஏற்பட்டவுடன் காயம் ஏற்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து அவர் மீட்கப்பட்டு கோவை அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி அனுப்பி வைக்கப்பட்டார். இதனைத் தொடர்ந்து அந்த யானையை ஊர் பொதுமக்கள் அனைவரும் இணைந்து காட்டுக்குள் விரட்ட முயன்றிருக்கிறார்கள். குறிப்பாக நள்ளிரவு நள்ளிரவு நேரம் வரும்போது அப்பகுதியைச் சேர்ந்த, அதாவது விராலியூர் பகுதியைச் சேர்ந்த கார்த்தி மற்றும் ஹரீஷ் ஆகிய இருவரும் முன்ன அதாவது மற்ற ஊர் பொதுமக்களுக்கு முன்னதாகவே சென்று அந்த காட்டு யானையை விரட்ட முயன்றிருக்கிறார்கள். குறிப்பாக நள்ளிரவு நள்ளிரவு நேரத்தில் நடந்த இந்த விரட்டல் சம்பவத்தின் போது காட்டு யானை, அதாவது ஆஹ் விராலியூரில் கூடிய அந்த பகுதியில் காட்டு யானை திருப்பி தாக்கி இருக்கிறது. குறிப்பாக விராலியூர் ஈமு கோழி பண்ணை புளிமரத்து பள்ளம் அருகே அந்த காட்டு யானை திருப்பி இருவரையும் தாக்கி இருக்கிறது. அதில் கார்த்தி என்பவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்கார். அவரது இடது தொடை மற்றும் வலது கை, அதே போன்று முகத்தில் காயம் ஏற்பட்டு சம்பவ இடத்திலேயே அவர் உயிரிழந்திருக்கார். இதனைத் தொடர்ந்து அவரது உடலானது மீட்கப்பட்டு பிரேத பரிசோதனைக்காக கோவை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் உரட்டி சென்ற உடனிருந்த மற்றொரு இளைஞரான ஹரீஷ் அவருக்கு வலது கையில் எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து வனத்துறையினர் அவர் அவரை மீட்டு அதாவது கோவை அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் தொடர்பாக ஆலந்துறை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த சம்பவம் தொடர்ச்சியாக இந்த மனித வனவிலங்குகள் மோதல் சம்பவங்கள் அடிக்கடி மேற்கொண்டு நடைபெற்று வருவதன் காரணமாக வனத்துறையினர் அடிக்கடி ரோந்து பணிகளில் ஈடுபட வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். இந்த தகவல் அறிந்து உடனடியாக வனத்துறையினரும் சம்பவ இடத்துக்கு சென்று யானையை காட்டுக்குள் தற்போது விரட்டி எடுத்திருக்கிறார்கள். ஆனாலும் கூட தொடர்ந்து ரோந்து பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்பது அப்பகுதி மக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. யுவராணி.